அடடே, அங்க யாரோ அழுதுகிட்டே வர மாதிரி தெரியுது. ஏன் தம்பி, என்ன ஆச்சு? ஏன் அழுதுகிட்டே வரீங்க? அதுவா, எங்க அம்மா மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் போகணும். எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு வழி தெரியல, அதனால தான் இங்க நிக்கிறேன். அப்படியா விஷயம்? ஏன் உங்க அம்மா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? என்ன பண்ணாங்க அவங்க? அதுவா, எங்க அம்மா தலைய வெட்டிட்டாங்க. ஆ, என்னப்பா சொல்ற? தலைய வெட்டிட்டாங்களா? யாரோட தலைய வெட்டினாங்க? அதுவா, ஒரு பெரிய மீனோட தலைய ரெண்டா வெட்டிட்டாங்க. அது பாவம்ல, செத்து போயிரும்ல. ஓ அப்படியா? இப்ப அந்த மீன் எங்க தம்பி? அதுவா, எல்லாரும் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டாங்க. அது சரி, நீ சாப்பிட்டியா இல்லையா? ம், நானும் சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்டா வேற இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் அது பாவம்ல, அதனால தான் எங்க அம்மா மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு வந்தேன். ஆ?